வைக்க விரும்புகிறேன். அவிநாசி அத்திக்கடவு திட்டம் என்பது ஒரு வரலாற்று சாதனை திட்டம். நீங்களும் அதை அப்படித்தான் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அது தமிழ்நாட்டினுக்கே ஒரு மாடல் திட்டம். நீரேற்று பாசனம் ஆயிரத்து நாற்பத்தி ஐந்து குளங்களுக்கு இன்றைக்கு தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. அதிலே அந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திலே விடுபட்ட குளங்கள் அவற்றை சேர்ப்பதற்கு திட்டங்களை அரசு வகுக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை இங்கே வைத்துக் கொள்கிறேன். அதே போல ஒரிஜினலா அந்த திட்டம் திட்டமிடப்பட்ட பொழுது அது அத்திக்கடவிலிருந்து தண்ணீர் வர வேண்டும். ஆனால் இன்றைக்கு காளிங்கராயன் அணைக்கட்டிலிருந்து தண்ணீர் எடுக்கிறார்கள். அப்படி காளிங்கராயன் அணைக்கட்டிலிருந்து தண்ணீர் எடுக்கும் பொழுது நதிநீர் இணைப்பினுடைய முன்னோடி வரலாற்று நாயகன் காளிங்கராயனுடைய பெயரை அதிலே வைக்க வேண்டும். அந்த கோரிக்கை தொடர்ந்து நான் வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன். இன்று மாலை பதில் இப்போது பதிலுரையிலேயே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள் என்று சொன்னால் கொங்கு நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் அந்த அறிவிப்பை கேட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைவோம் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் பாண்டியாறு பொன்னம்பலா திட்டம். பாண்டியாறு பொன்னம்பலா திட்டம் கேரள பக்கம் சாலியாறிலே ஒன்றாக சேர்ந்து கேரளாவிலே மழைக்காலங்களிலே மண் சரிவை ஏற்படுத்துகிற திட்டம். அப்படிப்பட்ட அந்த பேரிடரை தவிர்ப்பதற்கும் இந்த பாண்டியாறு பொன்னம்பலா திட்டம் தேவைப்படுகிறது. பாண்டியாறு பொன்னம்பலா நீலகிரியிலே உருவாகிற அந்த தண்ணீரை மோயாற்றிலே கலந்து பவானிசாகர் அணைக்கு கொண்டு வந்து விட்டோம் என்று சொன்னால் மொத்த கொங்கு மண்டலத்தினுடைய தண்ணீர் பிரச்சனை தீர்ந்துவிடும். ஆனால் அந்த திட்டத்தை அந்த திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதிலே போடப்பட்ட திட்டம் இதுவரைக்கும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. அதே போல ஆனைமலையாறு நல்லாறு நீராறு திட்டம், அந்த திட்டமும் அப்போதே போடப்பட்ட திட்டம். அதற்கு ஒரே ஒரு நிபந்தனை இருந்தது. கேரள அரசு இரட்டை மலை ஆற்றிலே அணை கட்டிய பின்னால் நீங்கள் அதை செய்து கொள்ளலாம் என்று ஒரு கண்டிஷன் இருந்தது. ஆனால் அவர்கள் அணை கட்டி பல ஆண்டுகள் ஆகி போனது. இன்னும் கூட நாம் இந்த திட்டத்தை நிறைவேற்ற முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். பல ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு பல நேரங்களிலே பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதத்திலே மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் கேரள அமைச்சருக்கு நீங்கள் கடிதம் எழுதியிருக்கிறீர்கள். கடிதம் எழுதி ரெண்டு மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் கலந்துரையாடி இந்த ரெண்டு திட்டத்திற்குமான பிரச்சனை தீர்க்கப்படும் என்று நீங்கள் அவர்களை அழைத்திருக்கிறீர்கள். ஆனால் இரண்டு ஆண்டுகளாக நாம் அவருடைய பதிலுக்காக காத்திருக்கிறோம். அதை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும்.
இன்றைக்கு கேரளாவோடு நமக்கு உறவு இருக்கிறது, முதலமைச்சரோடு உறவு இருக்கிறது. இந்த திட்டத்தால் அவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள். ஒன்று, அவர்களுக்கு பேரிடரை ஏற்படுத்துகிற அந்த நதி சாலியாறு, அதைத்தான் பாண்டியாறு பொன்னம்பலாவாக நாம் திருப்ப சொல்லுகிறோம். அதன் மூலமாக நீர்மின் சக்தி நீர்மின் சக்தி நிறைய தயாரிக்க முடியும். அப்படி எல்லா விஷயங்களிலுமே பயன்பெறுகிற அந்த ரெண்டு திட்டங்களையும் நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும். அதே போல பார்த்தீர்கள் என்று சொன்னால் இங்கே காவிரி, பொன்னியாறு, திருமணிமுத்தாறு, ஐயாறு திட்டம் வகுத்திருக்கிறோம். இன்றைக்கு திட்டங்களை தீட்டி இருக்கிறோம். ஆனால் அந்த திட்டம் அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலிருந்து இன்னும் தொடங்கப்படாமலே இருக்கிறது. அது முதல் கட்டமாக ஐந்தாறு கட்டமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. குறைந்தபட்சம் முதல் கட்டத்தையாவது நாம் தொடங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கோரிக்கையாக வைத்துக் கொள்ளுகின்றேன். அது இன்றைக்கு அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பாண்டியாறு பொன்னம்பலா ஆனைமலையாறு நல்லாறு இப்போது அதனுடைய நிலை என்ன, அதை அமைச்சர் அவர்கள் தயவு செய்து அவருடைய பதில் உரையிலே விளக்க வேண்டும். அதை மக்கள் தெரிந்து கொள்ள நாங்கள் ஆவலோடு இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அதே போல அமராவதியிலிருந்து பம்பிங் மூலமாக உப்பாருக்கு தண்ணீரை கொண்டு வந்து விட்டால் ஆறாயிரம் ஏக்கர் பயன்படும். நிறைய நிறைய நிதி தேவையில்லை. வட்டமலையார் நிறைய நிதி தேவையில்லை. அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். அதே போல மேட்டூர் உபரிநீர் திட்டம் கோட்டையாறிலிருந்து அங்கே கோட்டையூரிலிருந்து சென்னம்பட்டி ஏரி எண்ணமங்கலம் ஏரிக்கு வருகிற திட்டம் மேட்டூர் உபரிநீர் திட்டம். இதுவெல்லாம் சின்ன சின்ன திட்டம், அதை தொடங்க வேண்டும். அதே போல மணியாச்சி வரட்டுப்புள்ளம் வரட்டுப்பள்ளம் வழுக்கப்பாறை திட்டம், பருகூர் மலையிலே உருவாகிற தண்ணீர் மணியாச்சி ஓடையின் வழியாக வீணாகிறது. அந்த தண்ணீரை வரட்டு பள்ளத்துக்கு கொண்டு வந்து விட்டால் அந்தியூர் அம்மாப்பேட்டை அந்த ரெண்டு பகுதிகளும் இருக்கிற அத்தனை ஏரிகளையும் நாம் நிரப்பிவிட முடியும். அதற்குரிய முக்கியத்துவத்தை அமைச்சர் அவர்கள் கொடுக்க வேண்டும். அதே போல தென்பெண்ணை ஆற்றிலே தருமபுரி பாலக்கோடு பட்ட வட்டத்தில் இருக்கிற தூள்செட்டி ஏரிக்கு தண்ணீரை கொண்டு வருவதற்கான திட்டம் மொத்தமாக ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் நிதியில திட்டமிடப்பட்டது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது அங்கு மாரண்டகல்லியிலே எங்கள் இயக்கத்தின் சார்பாக போராட்டம் செய்த பின்னால் அவரும் அந்த தூள்செட்டி ஏரி ஏரிக்குள்ளேயே நின்று பார்த்தார். அந்த தூள்செட்டி ஏரியுடைய அந்த திட்டம் இருபத்தஞ்சு சதவீதம் தான் இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கு. அது என்ன நிலை என்று அமைச்சர் அவர்கள் தயவு செய்து அதை சொல்ல வேண்டும். அதே போல தென்பெண்ணை ஆற்றிலே எண்ணக்கோள் அணை அணையிலிருந்து தண்ணீரை எடுத்து பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்ன இருக்குது,
முடியட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, முடியட்டு நான் தரேன். இல்லை உட்காருங்க, ஒன்றும் இல்லை, நீங்க நீங்க பேசுங்க.
என்ன எண்ணக்கோள் அணைக்கட்டிலிருந்து தருமபுரி கிருஷ்ணகிரி தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் பயன்பெறுகிற அந்த திட்டத்தை நிறைவேற்றினால் மொத்தம் இருநூத்தி முப்பத்தி மூணு கோடியிலே இருநூத்தி முப்பத்தி மூணு கோடியிலே திட்டமிடப்பட்டிருக்கிறது.
இல்லை நீங்க உட்காருங்க. விஜயகுமார்ட்ட கொடுங்க, பேசுவாங்க. அடுத்தால அவங்க தான் பேசுறாங்க. இல்ல எது பேசுறாலும் பிறகு பேசிடுங்க.
அது என்ன நிலையில் இருக்கிறது? என்ன கோல் திட்டம், அந்த அணையிலிருந்து தண்ணீர் கொண்டு வர திட்டம் அது என்ன நிலையில் இருக்கிறது என்று அறிந்து கொள்ள விரும்புகின்றேன். அதே போல தருமபுரியிலே ஈச்சம்பாடி அணைக்கட்டிலிருந்து நீரேற்று பாசனம் மூலமாக தண்ணீரை கொண்டு வந்தால் மொரப்பூர், பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் போன்ற அந்த